வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி, நமக்கு தெரிஞ்சு வேறு எந்த தொலைக்காட்சியிலையும் வந்திருக்காது. கெஜ்ரிவாலுக்கு நாளை உச்சநீதிமன்றம் பெயில் கொடுக்கறதா ஏற்கனவே சொல்லிடுச்சு. என்ன உங்களுக்கு என்ன டிமாண்ட் அப்படின்னு, உங்களுடைய கோரிக்கை என்னன்னு இடிட்ட கேட்டிருக்கு. எல்லாரும் சொன்னாங்க கண்டிப்பாக நாளைக்கு கெஜ்ரிவால் வெளியில் வந்துடுவார். நம்மளே சொன்னோம், எல்லாரும் சொன்னோம். திடீர் திருப்பமாக இப்போ நமக்கு கிடைத்த தகவல், இடி ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டாங்க. இதுவரை அவர் மேலே சார்ஜ் ஷீட் போடல, இப்போ அவர் மேலே குற்றவாளி அப்படின்னு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இது ஒரு பெரிய திருப்பமாக பார்க்கப்படுது. நாளைக்கு காலையில், ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து 11, 11:30 மணிக்கு தான் இது அந்த ஜாமீன் விஷயம் வருது. ஆனால் முதல்ல நாளை காலைல 10 மணிக்கே கீழமை நீதிமன்றத்தில் போய் இவர் குற்றவாளின்னு சொல்ல போகிறாங்க. ஏற்கனவே சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் 20ஆம் தேதி வரைக்கும் அவரை நீதிமன்ற காவலில் வச்சிருக்கக்கூடிய நிலையில் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. என்னன்னா, நீங்கள் எப்படி சுற்றி வெளிச்சத்துக்கு நியாயம் கற்பித்தாலும் இடியோ வேற யாரோ பார்த்துட்டு இருக்க மக்கள் இது வந்து ரொம்ப தப்புங்க. அதாவது வந்து பெயில் கொடுக்குறோன்னு அன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லும்போது நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் சில விஷயம் சொல்கிறோன்னு போனீங்க. அப்போ நீங்கள் குற்றவாளிங்கிறதுக்கான ஆதாரம் கொடுக்கல. இப்போ திடீர்னு அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய நோக்கம் என்னென்னா, ஒரு கேஸ்ல இருந்து அவர் வெளியில் வந்துட்டாருன்னா அடுத்து உடனடியாக வாசல்லையே போலீஸ் நின்று இன்னொரு கேஸ் போட்டு அவர் உள்ளே வைக்கணும். அதுதான் இவர்களுடைய நோக்கம். கெஜ்ரிவால் வெளியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக யார் இதில் முயற்சி பண்ணுறாங்கிறது ஊருக்கே தெரியும். அப்போ கெஜ்ரிவால் வந்து வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு நீங்கள் போகிறீங்க? ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க? ஏற்கனவே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் பேசுனதெல்லாம் பொய். இது வந்து என்னென்னா, மனித எல்லாம் எது யாராலையும் வந்து யோசிக்கவே முடியாது. என்னங்க, ஈடிங்கிறது ஒரு புலனாய்வு அமைப்பு. இப்போ மத்திய அரசு சொல்கிறத கேட்குற மாதிரியான தோணில் தெரியுது. அதான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தான் அவ்வளோ ஆர்வம் வேறு உள்ளே வைக்கணுங்கிறதுக்காக. இது நாளைக்கு அவர் பெயிலில் வரப்போகிறாருன்னு எல்லாரும் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவர் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, இப்படிலாம் இருக்கும்போது திடீர் திருப்பமாக இன்றைக்கி அவர் சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு என்ன நோக்கம்னா, இப்போ கீழமை நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க. போட்டுட்டு என்ன சொல்லுவாங்க, ஐயா இவர் மேலே வந்து குற்றவாளின்னு நாங்கள் போட்டுட்டோம், இப்போ இவரை வந்து நீங்கள் வந்து ஜாமீன் விட்டீங்கன்னா எங்களுக்கு சாட்சியை கலைப்பார், இவ்வளோ நாளாக இவர் குற்றவாளிங்கிறத நாங்கள் சொல்லலை, இப்போ அதற்கான நம்ம ஆதாரம் கிடைச்சிருச்சு, மணி லாண்டரிங் சம்பந்தமாக இவரே நேரடியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், கோவா தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பணம் இவர் மூலமாக தான் போயிடுச்சு, இவரும் கோவாவில் போய் ஒரு 5 நாள் தங்கியிருக்காரு ஹயாத் ஹோட்டலில், இதை நாங்கள் ஏற்கனவே கொடுத்துருந்தோம், இப்போ எங்ககிட்ட ஆதாரம் சிக்கிருச்சு, இனிமே இவரை வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிற வலுவான ஒரு காரணத்தை சொல்கிறதுக்காக தான் சார்ஜ் ஷீட் 1.
இன்னொன்று, நேற்று உச்சநீதிமன்றம் முதல்ல இருந்து சொல்கிறது என்னென்னா, என்னங்க சஞ்சய் சிங் மேலே அது நிரூபிக்கப்படலை, அவர் விட்டுட்டோம். இவர் மேலே இது வரைக்கும் இவர் தவறு செய்தார் அப்படின்னு ஒரு ஆதாரத்தை உங்களால் காட்ட முடியல. யாரோ ஒரு அப்ரூவர் வந்து சொன்னாங்கிறதுக்காக நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு தான் எப்படின்னா, இதை உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் தெரியும், இது வந்து கடைசி நேரத்தில் பண்ணுறாங்கன்னா வேணும்னே பண்ணுறாங்கன்னா. இப்போ கொஞ்ச நாளாக உச்சநீதிமன்றத்தில் போய் என்ன பண்ணுவாங்க, எஸ்பிஐ வங்கி என்ன சொன்னாங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறது. இடி மிஸ்ரா இயக்குனரை மாற்றுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும்னு மத்திய அரசு கேட்குறது. இப்படி தொடர்ச்சியாக கடைசி நேரத்தில் போய் உச்சநீதிமன்றத்தில் ஐயா டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து இல்லை இல்லை நான் கொஞ்சம் வேலையில் இருக்குது, மத்திய அரசு வழக்கறிஞர் வேறு வேலையாக இருக்கார், எங்களுக்கு கொஞ்சம் இந்த நேரத்தில் ஆஜராக முடியலன்னு சொல்கிறது. இது தொடர்ந்து வாடிக்கையாருச்சு. இதே மாதிரி தான் 370 சட்டப்பிரிவு ரத்து முக்கியமான கேஸ் வரும்போது அப்போ இருக்கக்கூடிய வழக்கறிஞர் இல்லை இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வேறு வழக்கு இருக்குது, இன்னொரு நாள் தள்ளி வைங்கன்னு சொன்னார். இதெல்லாம் தொடர்ந்து இவர்களுடைய நடைமுறை என்னென்னா, அந்த ஸ்கூல் பையன் போய் கடைசியாக அவங்க அப்பாட்ட கையெழுத்து வாங்க வரல, வீட்டுக்கு வேலைக்கு போகிற நேரத்தில் அந்த மாதிரி. சரி, இப்போ அடுத்து என்ன நடக்கும்? இன்னைக்கு இந்தியாவில் இத்தனை கட்டமாக நடந்ததில் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் தான், எல்லா பத்திரிகையிலேருந்து எல்லா மீடியா. ஏன்னா மீடியா இன்னைக்கு மோடி அப்படின்னு 100% போட்டுட்டு இருந்து காங்கிரஸ் 5% கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவலாக போட ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவர்களுக்கே கிடைக்கிற தகவல் 283 தொகுதியில் இன்னைக்கு பெரும்பாலான இடங்களில் காங்கிரஸ் வரும், இந்தியா கூட்டணி வரும். எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அங்கே இருக்கவங்க சொன்னாங்க 220 தொகுதியில் இந்தியா கூட்டணி வரீங்க, அவங்களுக்குன்னா வெறும் 63 தொகுதி தாங்க. இன்னைக்கு இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்குது. இதாவது பரவாயில்ல, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபேஸ் பரவாயில்லையா, இதுக்கப்புறம் வர ஃபேஸ்லாம் மொத்தம் அவுட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு அதானியும் அம்பானியும் வந்து ராகுலுக்கு பணம் கொடுக்குறாருன்னு சொல்லப்போக இப்போ வழக்கு போட போகிறாங்க. இப்போ காங்கிரஸ்லேருந்து இடி வந்து விசாரிக்கணும் அதானியும் அம்பானியும். இன்னொரு பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்க இல்லை இல்லை அதானியை வந்து மோடி மாட்டி விட்டுட்டாருன்னு. நம்ம அப்படி நினைக்கல. என்னென்னா எதுக்கு அப்படி சொல்கிறாருன்னா, அவருக்கு மோடி என்ன நினச்சிட்டு இருக்காரு, நம்ம தான் மேலே வருவோம், எது எப்படி இருந்தாலும் வந்துடுவோம், இப்போதைக்கு நமக்கு ஓட்டு வேணும், என்ன பண்ணுறோம், அதானி பணம் கொடுத்தாருன்னு சொல்லிடுவோம். அதானி ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாரு, வேறு உன் பேர் தான் நான் சொல்கிறேன், நம்ம ஆட்சி வந்தால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது பார்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீ இல்லைன்னு சொல்லிட்டு போ, அவ்வளோதானே முடிஞ்சது. ஏன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, எந்த பொய்யும் நம்ம சொல்லணும், நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு. நம்ம ஏன் கேட்குறோன்னா, அதானியும் அம்பானியும் இதுவரை அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா மேலே எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு தெரில, இப்போ தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இன்னும் குறிப்பாக இப்போ ராகுல் மேலே தான் கோவம். ஏன்னா அவர் வந்து இடியை விசாரிக்க என்னென்னா இப்போ அடுத்து கவர்மெண்ட் வந்ததுன்னா ஒருவேளை அதானிகிட்ட வந்து இடி போகாது என்ன நிச்சயம், கண்டிப்பாக போகும். அது ராகுல் காங்கிரஸ் இருக்க காண்டில் கண்டிப்பாக அனுப்பிவிடுவாங்க. முதல்ல வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை அதானிகிட்ட கூப்பிட்டு, ஐயா நீங்கள் எனக்கு பணம் கொடுத்ததா மோடி அவர்கள் சொல்கிறாரு. மோடி அவர்கள் சொல்கிறதுக்கு என்ன காரணம், நீங்கள் மோடி மேலே அவதூறு வழக்கு போடுறியா, இல்லை உன் மேலே நான் கேஸ் போட்டுமா, அவ்வளோதான்.
அதானியை கூப்பிட்டு நீ வந்து இவர் மேலே கேஸ் போடு, இல்லாட்டினா உன் மேலே கேஸ் போடுவோம், ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கையில் நீங்கள் ரொம்ப மோசமாக பண்ணியிருக்கீங்கன்னு வருது, இல்லாட்டினா ஒரு 10,000 கோடி கொடுத்துரு, அவ்வளோதான். அப்படிதான் கேட்பாங்க. கவர்மெண்ட்டுக்கு 10,000 கோடி கொடுத்துரு, கவர்மெண்ட்டுக்கோ காங்கிரஸுக்கோ வாங்குவாங்க. பிஜேபி வாங்குச்சு இல்லை, வாங்காமல் விட்டுருவாங்க. அதனால் இந்த விஷயத்தில் வந்து நம்ம பிஜேபி காங்கிரஸ் இதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான். அரசியல்வாதிகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க, கட்சியெலாம் நடத்தணும். ஆனால் அதையும் ஒரு விஞ்ஞானபூர்வமாக பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் பிஜேபியோட சமத்து. அக்கௌண்ட்லேயே வாங்குறாங்க, அதுதான் ரொம்ப பிஸி. முதல்ல வந்து காசு வந்து லஞ்சம் வாங்குறது, இப்போ ஜிபேல வாங்குறாள், அந்த மாதிரி தான் மோடி அவர்கள். அதையும் ஒரு ஐடியா, அந்த பாண்டுன்னு போட்டு ரெய்டு விட வேண்டியது, அதுக்கப்புறம் பாண்டில் பணம் கட்டி எனக்கு உனக்கு சம்மந்தம், நான் பணம் வாங்கலையே, கட்சி வாங்குதுங்க, அவர் கட்சியில் ஒரு ஆர்வத்தில் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்போ கெஜ்ரிவால் அவர்களுக்கு மே 25ஆம் தேதி டெல்லி தேர்தல், அதற்கு முன்பு வந்தால் இப்போவே 7 தொகுதி பிரச்சனை. சரி, கடைசியாக சொன்னாங்க 4 தொகுதி பிஜேபி ஜெயிக்கும், 3 தொகுதி இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 4 தொகுதி இந்தியா கூட்டணி, 3 தொகுதி பிஜேபி. இப்போ ஒரு கெஜ்ரிவால் வந்தால் மொத்தமாக 7 போயிடும். அப்போ கெஜ்ரிவாலை வரக்கூடாதுங்கிறதுக்காக இன்ச்சு பை இன்ச்சாக வேலை செய்கிறாங்க. நல்லா யோசனை பாருங்கள். இன்னைக்கு இப்போ இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய, நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் அன்றைக்கி இப்போ தான், இப்போ கூட டிவியில் வந்திருக்காது, நம்ம பேசிகிட்டு இருக்க நீங்கள் பார்க்குற நேரம், அதுக்கப்புறம் தான் வரும். இன்றைக்கி சாயங்காலம் வந்துடும். இந்த மாதிரி வந்து கெஜ்ரிவாலுக்கு வந்து சார்ஜ் ஷீட்டில் குற்றவாளின்னு போட்டாங்க. அப்போ என்ன, இனிமேல் மோடி என்ன சொல்லுவார் பாருங்க, அவரை குற்றவாளி கெஜ்ரிவால் அவர் தான் பணத்தை ஏமாற்றிருக்காரு, எல்லாரும் இப்படி பேச ஆரம்பிப்பாங்க, குற்றவாளி குற்றவாளி, அந்த கட்சியே ஒரு குற்றவாளியான கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னென்னா, வெகுஜன மக்கள் நீங்கள் சொல்கிறத நம்புவாங்க, நீங்கள் நினைக்கிறீங்க. வெகுஜன மக்கள் என்ன சொல்கிறாங்க, கேட்குறவனுக்கு மதி இல்லையா, கேள்வர்கள் நெய்வெடி தானே கேட்பாங்கன்னா கேட்க மாட்டானா, என்ன பண்ணுவாங்க? இவ்வளவு நாளாக இருக்க வச்சிங்க, ஒன்றும் பண்ணல. கடைசியாக கவர்மெண்ட்டு மத்திய அரசு வந்து இது சுப்ரீம் கோர்ட் விட்றேன்னு சொல்லுது, உடனே நீ வந்து அவர் வந்து குற்றவாளி அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து என்ன எந்த விதமான, அப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த 15 நாளில் என்ன நீங்கள் உங்களுக்கு பெரிய மாற்றம்? இப்போ வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு தெரியும். ஏங்க சொல்லி ஒரு 10 நாளில் எப்படிங்க இவ்வளோ வேகமாக கவர்மெண்ட் வேலை நடக்குது அப்படிங்கும்போது நம்ம பழைய வரலாறு திரும்பி பார்க்கணும். என்னென்னா, ஒரு IAS officer resign பண்ணுறாரு, உடனே அவருடைய ரிசைனை வந்து மத்திய அரசு ஏற்றுக்குது, குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கிறார், உடனே அவர் தேர்தல் ஆணையராக போடுறாரு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் கேட்குது, என்னங்க அது முதல் நாள் ரிசைன் பண்ணுறாரு, முதல் நாள் 6 மணிக்கு ரிசைன் பண்ணுறாராம், 7 மணிக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்குது, 8 மணிக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ரிலீவ் ஆகிறார், அடுத்த நாளே ஒரு இதாச்சு. மத்திய அரசு இவ்வளோ வேகமாக வேலை பார்க்குறாங்களா? இப்படி எந்த அதிகாரிக்கும் வேலை பார்த்தது இல்லையே அப்படின்னா, இல்லைங்க நிறையா மோடி வந்தோன்னே ரொம்ப ஃபாஸ்ட்டாகிடுச்சு. அப்படியா? ஆமாம் ஆமாம், மோடி வந்தோடனே ஃபாஸ்ட் ஆகிடுச்சு. அவர் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தாலும் இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு பின் பாயிண்டில் கவனிச்சுட்டு இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்கிறாருன்னு அமித்ஷா சொல்கிறார், மோடி வந்து 20 மணி நேரம் உழைக்கிறாருன்னு. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருப்பார். இந்த தேர்தல் பிசிலையும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கார். ஏன்னா கோயில்களின் ஒரே பாதுகாவலர் ஐயா மோடி அவர்கள் தான். நம்ம அண்ணாமலை கூட பெருமையாக நேற்று ஒரு இதில் சொல்கிறார், இங்கே ஆங்கில தொலைக்காட்சிக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்தி படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களாம். யார்? நம்ம ஐயா அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். நம்ம ஒரு சந்தேகம், இந்தி எல்லா மொழியும் படிக்கிறது நல்லது தான், இந்த திணிக்க தான் கூடாதுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னொன்று, அப்படி ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும்னா எதுக்கு சார் அங்கேருந்து இவ்வளோ பேர் ஹிந்திக்காரங்களாம் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க? ஒன்றுமே புரியல. கட்டட வேலையிலேருந்து எல்லாரும் அவங்க தான் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்க ஹிந்தி படித்தா பெரிய ஆளாக இல்லைன்னா, அப்புறம் ஏன் பெரிய ஆள் ஆகலை? நான் ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஹிந்தி படித்ததுனால நம்ம இவர் நம்ம மோடி அவர்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதானிட்டு இருந்து பிடிங்கி கொடுப்பாங்க, வீட்டில் எக்ஸ்ரே வைப்பாங்க. இதெல்லாம் ஹிந்தி படித்தவங்க பேசுகிற பேச்சா? ஏதாவது லாஜிக்காக பேசுகிறாங்களா? கேட்டால் மோடி அவர்களுடைய படிப்பை பற்றி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கெஜ்ரிவாலுக்கு ஏற்கனவே வர பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை கெஜ்ரிவால் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதை எப்படி அவங்க தரப்பு எதிர்கொள்ள போது, உச்சநீதிமன்றம் என்ன பார்வை பார்க்க போகுதுன்னு தெரியல. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் வரக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய நெட்வொர்க் பண்ணி நீங்கள் அடைச்சிட்டீங்க. மக்கள் மத்தியில் இது கடுமையான பிஜேபிக்கு எதிரான ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஆம் ஆத்மியை விட்டுருங்க, ஆம் ஆத்மியை சில பேர் வந்து சரியாக வேலை செய்யலை. ஆனால் இன்னைக்கு வெகுஜன மக்கள்கிட்ட நீங்கள் எப்படி இந்த விஷயம் கொண்டு போகப்படும்? இவ்வளவு நாள் இல்லாமல் கெஜ்ரிவால் மீது வழக்கு போட்டிருக்காங்க. என்ன வழக்கு ஐயா? இந்த மாதிரி அவர் குற்றவாளி. இவ்வளோ நாள் தெரியலையா? தெரியலையா, இப்போ தான் எங்களுக்கு ஞாபகம் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன ஒன்றா, இந்த வழக்கு சார்ஜ் ஷீட் போட்டாங்கல்ல, வழக்கறிஞர் கேட்கும்போது அவங்களுக்கு நல்லாவே தெரியும் கேஸ் நிற்காதுன்னு. என்னென்னா ஜூன் 4க்கு அப்புறம் வந்தால் என்ன வரல, நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் அவர் உள்ளே வச்சிடணும். இது ஒரு என்ன சொல்கிறது, இவங்களை பற்றிலாம் இவங்க நேர்மை நியாயம், நாட்டை பாதுகாக்கிறது இவர் தாங்கிறாரு, குடும்பம் இல்லை குட்டி இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் குறும்பு பண்ணால் நம்ம என்ன தான் பேசுகிறதுன்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், இந்திய மக்கள் ரொம்ப சூப்பரான ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜெயிக்கிறது இருக்குல்ல, அதையும் காலி பண்ணுறதுக்கான வேலையை ஐயா மோடி அவர்கள் அமித்ஷா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 100 கூட வரும்னு நினச்சோம்ல, அதுவும் வேணாம், ஒட்டு மொத்தமாக போய் ஓட்டு போட போகிறாங்க. என்ன கதி இது வந்து கண்டிப்பாக மற்ற ஸ்டேட்டில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தினால் டெல்லியில் பார்த்துட்டு இருக்க மக்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க பிஜேபி மேலே ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. நீங்கள் பண்ணலாங்க அநியாயம், ஓரளவுக்கு மீறி பண்ணுறீங்க. ஏங்க தேர்தலாக அவர் வந்து பிரச்சாரம் பண்ண என்ன, அதான் உச்சநீதிமன்றம் விட்றேன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன இது மறுபடியும் ஏன் கேஸ் போடுறீங்க? அந்த 20 நாள் அப்படி என்ன நீங்கள் சாதிச்சிருவீங்க? அப்போ அவரோட வந்தால் உங்களுக்கு பயம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, வந்தால் 5% தான் எஃபெக்ட் இருக்கும், 50% வரலன்னு வச்சுக்கோங்களேன் 100% இருக்கும். இதை வச்சே மெட்டீரியல் ஆக்குவாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.